ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இந்த பாஸ்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இது வந்து சுடு தண்ணி கொதிக்க வச்சு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் ஆயிலை விட்டுட்டு இந்த பாஸ்தாவை கொட்டி கொஞ்சம் வெந்ததும் இந்த மாதிரி எடுத்தோம்னா உதிரி உதிரியாக ஒன்று கூட ஒன்று ஒட்டாது. இப்போ பாஸ்தா செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கோஸு, வெங்காயம், தக்காளி, பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா, கேரட்டு, குடமிளகா, red chilli sauce, soya sauce. உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள் இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இதுதான் இருந்துச்சு, இதை வச்சு நம்ம செய்யலாம். இப்போ வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் வந்து எண்ணெய் சூடாச்சு. இது கூட வந்து நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஆனியன் போட்டுக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும் ஓரளவுக்கு வெங்காயம் வந்து வெந்துருச்சு. இது கூட வந்து நம்ம தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது கூடயே நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கிளறிக்கலாம். இது கூட நம்ம தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. காய்கறிலாம் இதுலேயே வந்து வேகணும். அதனால் நம்ம நல்லா கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்க்கலாம் திறந்து. இங்கே பாருங்கள், காயெல்லாம் வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இது கூட வந்து நம்ம சாஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாஸ் எல்லாம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி சாஸ் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலரிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியதுதான். நம்ம கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம். தூவி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஈஸியாக வந்து பாஸ்தா ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்சுக்கு வந்து கொத்தமல்லி வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.